தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். கைது செய்யும் போது கைவிலங்கிடுவதை தடை செய்யும் சட்டத்தில் திருத்தம். அல்காசிம் கிழக்கு மாகாணம் மற்றும் சவுதியின் பிற பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. செயற்கை நுண்ணறிவுடன் இயங்கும் அரபு புலனாய்வு மையம் ரியாத்தில் தொடங்கப்பட்டது. தேசிய தேர்வு முகமை சவுதி அரேபியாவின் ரியாத்தில் தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வை நடத்துகிறது. பிஐஇ தலைவருடன் கிரீன் பிரின்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்து முப்பது தயாரிப்புகள் குறித்து விவாதித்தார் சவுதி இளவரசர். விரிவான செய்திகள். சவுதி உயர் அதிகாரிகள் தீவிர சூழ்நிலைகளில் தவிர குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு கைவிலங்கிடுவதை தடை செய்யும் விதிமுறைகளை திருத்துவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளனர். திருத்தத்தின்படி குற்றம் சாட்டப்பட்டவர் தனக்கோ அல்லது பிறருக்கோ தீங்கு விளைவித்தால் அல்லது காவலில் இருந்து தப்பிக்க முயற்சித்தால் தவிர கைது செய்யப்பட்டவுடன் கைவிலங்கிடப்படமாட்டார். குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுக்கு மக்களை கைவிலங்கிடுவதற்கான விருப்ப அதிகாரத்தை படித்து அந்த அதிகாரத்தை குறிப்பிட்ட வழக்குகளுக்கு அறிவித்த பின்னரே இந்த திருத்தம் வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சவுதி அரேபியாவின் அல்காசிம் கிழக்கு மாகாணம், ரியாத் மற்றும் மதீனா பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. அல்காசிம் பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் சாலைகள், சுரங்கப்பாதைகள் மற்றும் பல வாகனங்கள் வெள்ள நீரில் மூழ்கின. ரியாத் மற்றும் கிழக்கு மாகாண பகுதிகளில் நேரடி வகுப்புகள் இடைநிறுத்தப்பட்டன. தேசிய வானிலை ஆய்வு மையம் அல்காசிம் கிழக்கு மாகாணம், ரியாத் மற்றும் மதீனா ஆகிய பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கையை விடுத்து மேலும் அதிவேக காற்று, கிடைமட்ட தெரிவுநிலை இல்லாமை, ஆலங்கட்டி மழை, இடிமின்னல்களுடன் கூடிய கனமழை பெய்யும் என்று எச்சரித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் கனமழையின் அலை, அதைத் தொடர்ந்து இடியுடன் கூடிய மழை, சுரங்கப்பாதைகள், பாலங்கள் மற்றும் முக்கிய வீதிகளை மூடுவதற்கு நகர சபையின் கீழ் உள்ள அவசர குழுக்களை கட்டாயப்படுத்தியது. கிழக்கு மாகாணத்தில் கனமழையின் அலை, அதைத் தொடர்ந்து இடியுடன் கூடிய மழை போன்ற காரணங்களால் சுரங்கப்பாதைகள், பாலங்கள் மற்றும் முக்கிய வீதிகளை மூடுவதற்கு நகர சபையின் கீழ் உள்ள அவசர குழுக்களை கட்டாயப்படுத்தியது. மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மழைக்கால சூழலை ஒட்டி முன்னெச்சரிக்கையாக தம்மாமில் உள்ள கிங் ஃபஹத் சாலை சுரங்கப்பாதைகளை மூடுவதாக மேயர் அறிவித்தார். கிழக்கு மாகாணம் மற்றும் ரியாத்தில் உள்ள கல்வி திணைக்களங்கள் நேரடி வகுப்புகளை ரத்து செய்து மதரசாதி மற்றும் ரவுததி தளங்கள் மூலம் தொலைதூர கல்விக்கு மாற்ற முடிவு செய்தன. மதீனா கல்வித்துறை மின்சாரம் மற்றும் ஏர் கண்டிஷனிங் யூனிட்களை பழுது பார்த்து பள்ளிகளில் தேங்கிய தண்ணீரை அகற்றும் பணியாளர்களின் படங்களை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டது. இதற்கிடையில் தேசிய வானிலை ஆய்வு மையம் சமீபத்திய வானிலை அறிக்கையில் மிதமானது முதல் கனமான இடியுடன் கூடிய மழை, ஆலங்கட்டி மழை, அழுக்கு மற்றும் தூசியை கிளறக்கூடிய சுறுசுறுப்பான காற்றுடன் கூடிய மழை இன்னும் வாய்ப்பு உள்ளது என்று கணித்துள்ளது. Najran, Jazan, Asir, Al Baha, Mecca, Riyadh, Al Qassim, Hail, Al Jouf மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கு எல்லைப் பகுதிகளில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை மையம் அதன் அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
சவுதி அரேபியா கடந்த திங்கட்கிழமை ரியாத்தில் செயற்கை நுண்ணறிவு நுட்பங்களை பயன்படுத்தி அரபு புலனாய்வு மையத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த சர்வதேச மையம் அரபு மொழியின் தானியங்கி செயலாக்கத்தில் நிபுணத்துவம் பெற்ற முதல் செயற்கை நுண்ணறிவு மையமாகும். கணினி அமைப்புகள் மற்றும் பயன்பாடுகளில் உலகின் பிற மொழிகளுடன் போட்டியிட செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அரபு மொழியை செயலாக்கும் துறையில் தானியங்கி மையம் தொழில்நுட்ப மற்றும் மொழியியல் சேவைகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்குகிறது. கிங் சல்மான் குளோபல் அகாடமியின் பொதுச் செயலாளர் டாக்டர் அப்துல்லா அல்வாஷ்மி, இது தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் அரபு உள்ளடக்கத்தை வலுப்படுத்த உதவுவதோடு செயற்கை நுண்ணறிவு, அரபு மொழி மற்றும் அதன் மேம்பாடு ஆகியவற்றுடன் தொடர்புடைய ஆராய்ச்சி, பயன்பாடுகள் மற்றும் திறன்களை ஆதரிக்கிறது. அரபு புலனாய்வு மையம் அரபு மொழிக்கான தொழில்நுட்ப ஆராய்ச்சியை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துதல் உள்ளடக்கிய நுண்ணறிவு ஆய்வகம், இரண்டாவதாக ஆடியோ அல்லது காட்சி அரேபிய தரவுகளை சேகரித்தல், லேபிளிங் செய்தல், செயலாக்கம் செய்தல், புகைப்படம் எடுத்தல் ஆகியவற்றுடன் கூடிய வடிவமைப்பு ஆய்வகம், மூன்றாவதாக ஆடியோ மற்றும் காட்சி தரவை பதிவு செய்து சேமிக்கும் ஆடியோ மற்றும் விஷுவல் ஆய்வகம், நான்காவது விர்ச்சுவல் மற்றும் ஆக்மெண்டட் ரியாலிட்டியை பயன்படுத்தி அரபு மென்பொருளை உருவாக்க விர்ச்சுவல் ரியாலிட்டி மற்றும் ஆக்மெண்டட் ரியாலிட்டி ஆய்வகம், இறுதியாக ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வகம் என ஐந்து முக்கிய ஆய்வகங்களை கொண்டுள்ளது. அவை மையத்தின் பணிகள் மற்றும் நோக்கங்களை செயல்படுத்துவதற்கு பொறுப்பாகும். இந்த மையம் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதன் மூலம் அரபு மொழியை செயலாக்குவதில் தொழில்நுட்பம் மற்றும் மொழியியல் ஆலோசனைகள் உட்பட பல சேவைகளை வழங்குகிறது. தேசிய தேர்வு முகமை சவுதி அரேபியாவின் ரியாத்தில் தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணி முதல் மதியம் இரண்டு ஐம்பது மணி வரை பேனா மற்றும் காகித முறையில் நடத்துகிறது. ரியாத்தில் உள்ள நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்வு மையம் சர்வதேச இந்திய பள்ளி, ரியாத் சிறுவர் பிரிவு, அல்ஹசன் இபினி அலி தெரு, எக்ஸிட் இருபத்தி நான்கு, ராவ்தா, ரியாத், சவுதி அரேபியாவில் அமைந்துள்ளது. தேர்வு மையத்தின் முதன்மை நுழைவாயில் வார்டுகளில் காலை எட்டு முப்பது மணிக்கு திறக்கப்படும். மேலும் காலை பதினோரு மணிக்கு பிறகு அறிக்கை செய்யும் விண்ணப்பதாரர்கள் தேர்வு மையத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விண்ணப்பித்த அனைத்து மாணவர்களும் தேவையான புகைப்படங்கள் மற்றும் அடையாளச் சான்றுகளுடன் அனுமதி அட்டையை தவறாமல் தேர்வு மையத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். என் டி ஏ வழிகாட்டுதலின்படி மாணவர்கள் ஆடை குறியீட்டை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்கேற்கும் மாணவர்கள் exams dot N T A dot A C dot in என்ற இணையதளத்தில் உள்ள தேசிய தேர்வு முகமை வழங்கிய வழிகாட்டுதல்களை பார்க்கவும் மற்றும் பின்பற்றவும் வேண்டும். சவுதி இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் ரியாத்தில் சர்வதேச பீரோ இன்டர்நேஷனல் டெஸ் எக்ஸ்போசிஷன்ஸ் பொதுச் செயலாளர் டிமிட்ரி கன்கன்சஸை சந்தித்து எக்ஸ்போ இரண்டாயிரத்து முப்பதை நடத்த சவுதி அரேபியாவின் ஏற்பாடுகள் குறித்து விவாதித்தார். இந்த கூட்டத்தில் மாநில அமைச்சர், அமைச்சரவை உறுப்பினர் மற்றும் ரியாத் நகரத்திற்கான ராயல் கமிஷனின் தலைமை செயல் அதிகாரி இப்ராஹிம் அல் சுல்தான் மற்றும் பொது முதலீட்டு நிதியத்தின் ஆளுநர் யாசிர் அல் ருமையான் ஆகியோர் கலந்து கொண்டனர். ரியாத் எக்ஸ்போ இரண்டாயிரத்து முப்பது அக்டோபர் இரண்டாயிரத்து முப்பது முதல் மார்ச் இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்று வரை மாற்றத்தின் சகாப்தம் ஒரு தொலைநோக்கு நாளை ஒன்றாக என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தாறு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எழுபத்து ஒன்பது ரூபாய் இருபத்தி நான்கு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு இருநூற்று தொன்னூற்றி ஏழு ரூபாய் பதினாறு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஆறு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்து மூன்றாயிரம் ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு SAUDI TAMIL MEDIA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.